நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. நம்மளுடைய உங்கள் UJ வலையொலியில் நம்ம தொடர்ந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களை பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முனையடுவார் அப்படிங்கிற ஒரு நாயனாரும் கழற்சிங்க நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே தாங்கள் வந்து எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை ஏதாவது ஒரு வகையில் சிவனுக்கும் சிவனடியாருக்கும் வந்து அவங்க தொண்டு செய்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பல்வேறுபட்ட குடிகளை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. பல்வேறுபட்ட அந்த காலகட்டத்தில் பிரிக்கப்பட்ட நாடுகளை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக சோழ நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க, பாண்டிய நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க, சேர நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க, பல்லவ நாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இப்படி பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்தவங்க தான் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அந்த வரிசையில் தான் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாயன்மாராக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இந்த முனையடுவார் நாயனாரை பற்றியும் கழற்சிங்க நாயனாரை பற்றியும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் உங்கள் UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான வரலாற்று சார்ந்த தகவல்களும் நம்மளுடைய மெய்யியல் சார்ந்த தகவலும் நம்மளுடைய வலையொலியில் தொடர்ந்து வெளிவந்துட்டே இருக்கும். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அன்பு நண்பர்களே, இந்த முனையடுவார் நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய திருத்தொண்ட தொகை பாடலில் எப்படி குறிப்பிடுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் நம்பி முனையடுவார் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தவர் தான் இந்த munaiyiduvar nayanar. இவர் எங்கே பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழ நாட்டில் திருநீடூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் வந்து பிறக்கிறாரு. அந்த ஊரில் இவர் ஒரு வேளாளர் மரபில் பிறக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இவர் அந்த ஊரில் என்ன தொழில் செய்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு வீர மறவராக இருக்கிறாரு. வீரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு படைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் வந்து இவர் கற்று தேர்ந்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் போர்க்களங்களில் எதிரிகளை வந்து மிக எளிதாக சாய்க்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவராக இருக்கிறாரு. சரிங்களா? இவர் பார்த்தீங்கன்னா போர்க்களத்துக்கு எங்கே போனாலும் மிக எளிதாக எதிரிகளை பந்தாடுறதால தான் இவருக்கு வந்து முனையடுவார் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து தனிப்பட்ட முறையில் போருக்கு போகிறது மட்டும் இல்லாமல் தான் வந்து ஒரு சின்ன படை வச்சிருக்கிறார். அந்த காலகட்டங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மன்னனும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய எல்லைக்குட்பட்டு தனியாக ஒரு படை வச்சிருப்பார். அதாவது போருக்கு தேவையான ஆட்களை வந்து தன்னுடைய அரண்மனையிலேயே வச்சிருந்தாலும் கூட போர் அப்படின்னு வரும்பொழுது தன்னுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒவ்வொருவரும் ஒரு சின்ன சின்ன படைகளை வச்சுருப்பாங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம இந்த முனையடுவார் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்களையும் தனக்குன்னு ஒரு படை வச்சிருந்து ஒரு சின்ன சின்ன தளபதிகள் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த முனையடுவாரும் இருக்கிறாரு. தன்னுடைய உதவியை எந்தெந்த மன்னர்கள் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய படையை கொண்டு ஆதரவளித்து எதிரிகளை பந்தாடுறது வழக்கமாக வச்சிருக்கிறாரு. அப்படி அந்த போரில் அவங்க வெற்றி பெற்று வரும் பொழுது அந்த மன்னர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க படைக்கு வந்து பொருள் உதவி தருவாங்க. அந்த பணங்களை எல்லாம் வச்சு இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனடியாருக்கும் சிவனுக்கும் வந்து திருத்தொண்டு செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வர்றதை இவர் வழக்கமாக வச்சிருக்கிறாரு. இதுதான் வந்து தன்னுடைய வாழ்நாள் கடன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த போரில் வெற்றி வர வெற்றி பெற்றுட்டு வரக்கூடிய பணங்களை எல்லாமே வந்து சிவனுக்கு தொண்டு புரியறத வழக்கமாக வச்சிருக்கிறாரு இந்த munaiyaduvar nayanar. இவருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே பங்குனி மாசத்துல பூசம் நட்சத்திரத்துல வருது. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த முனையடுவார் நாயனாரையும் வழிபெற்று அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. அடுத்ததாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kazharsinga nayanar. இந்த கழற்சிங்க நாயனாரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய திருத்தொண்ட தொகை பாடலில் எப்படி குறிப்பிடுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தவர் தான் இந்த கழற்சிங்க நாயனார். இவர் பார்த்தீங்கன்னா பல்லவ நாட்டை சார்ந்தவராக இருக்கிறாரு. பல்லவ நாட்டை சார்ந்தவர் மட்டுமல்ல, ஒரு பல்லவ மன்னனாக இருக்கிறாரு. இந்த பல்லவ மன்னன் யார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வேற ஒரு காணொலியில் பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த நாட்டு எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சைவ சமயத்தை ரொம்பவே வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து வழிநடத்தி அந்த நாட்டில் பர பரப்பிட்டு வர்றாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வடபுலத்திலிருந்து வந்து மன்னர்கள் வந்து தன்னுடைய நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் அவங்களையும் போரில் வென்று சைவம் தலை தோங்க இவர் வந்து ஒரு வழிவகையை செய்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மன்னன் பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து அங்கே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கெல்லாம் ஒவ்வொரு முறையும் இவர் போய் வழிபடுவார்ல, அதே மாதிரி திருவாரூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய தியாகேச பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வழிபடலாம் அப்படின்னு போறாரு. அப்படி அவர் போகும்பொழுது அவருடைய மனைவியும் வந்து அழைச்சிட்டு போறாரு. அங்கே போய் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவனை வந்து ரொம்பவே வந்து பக்தியாக வழிபட்டுட்டு வர்றாரு. அப்படி வழிபட்டுட்டு வரும்பொழுது இவங்களுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயிலுடைய அழகை வந்து பார்க்கணும், எப்படியெல்லாம் வந்து அந்த கோயிலுடைய கட்டுமானங்கள் இருக்குது, ஒவ்வொரு சிற்பங்களும் எப்படி செதுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வர்றாங்க. அப்படி சுற்றி வந்துட்டு இருக்கும் பொழுது அந்த கோயிலுடைய அழகை பார்த்து ரொம்பவே வந்து பிரமிச்சு போயிடுறாங்க. தன்னையுமே மெய் மறந்துடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அருமையான ஒரு கட்டடை க கலை கொண்டது அந்த கோயில். அப்படி பார்த்துட்டு வரும்பொழுது அந்த கோயிலில் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறைவனுக்கு தேவையான மலர்களை தொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மலர்களுடைய வாசனை பார்த்தீங்கன்னா இந்த அரசியை வந்து மயக்குது.
ரொம்ப அழகான ஒரு சூழல்ல அருமையான வாசனை இருக்கும் பொழுது தன்னை மெய் மறந்து போகிறாங்க இந்த பட்டத்தரசி. அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களவே மெய் மறந்து அந்த பகுதியில் விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு பூவை எடுத்து நுகர்ந்து பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு தப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா தன்னையவே மெய் மறந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. அப்படி அந்த செயலை அவங்க செய்யும் பொழுது அந்த மலர் தொடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த பகுதியில் இன்னொருத்தர் மலர் தொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் யாருன்னா செருத்துணை நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனார். இந்த செருத்துணை நாயனார் வந்து இவங்க சிவனுக்கு வந்து கேடு விளைவிச்சிட்டாங்க, சிவனுக்கு தொடுத்துட்டு இருந்த பூக்களை இவங்க மோர்ந்து பார்த்து தவறு இழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாளை எடுத்து அந்த பட்டத்து அரசியையும் கூட பார்க்காம அவங்களுடைய மூக்கை அறுத்துடுவார். ரொம்ப வந்து கஷ்டங்களை அனுபவிக்காமல் இருந்திருப்பாங்களாட்டுக்குது அந்த அரசி. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் மூக்கை அறுத்ததுல வலி தாங்காமல் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இந்த செய்தி சிவபெருமான வழிபட்டுட்டு இருக்கக்கூடிய பட்டத்து அரசரான கழற்சிங்க நாயனாருக்கு அந்த செய்தி போயிருது. உடனே அந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு செயலை தைரியமாக செஞ்சது யாரு, ஒரு பட்டத்து அரசி அப்படின்னு கூட பார்க்காம அவங்களுடைய மூக்கை அறுக்கக்கூடிய தைரியம் யாருக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அப்போ செருத்துணை நாயனார் வந்து முன்னாடி வந்து நான் தான் பண்ணினேன் அப்படிம்பாரு. இந்த மாதிரியான ஒரு செயலை பண்ணுறதுக்கு காரணம் என்ன, அவ்வளோ தைரியம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது நடந்ததை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து பூவை எடுத்து முகர்ந்து பார்த்துட்டாங்க, அது இறைவனுக்கான பூ, அதனால் அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செருத்துணை நாயனார் இவர்கிட்ட வந்து விளக்கம் சொல்லிட்டு இருப்பார். அப்போ கழற்சிங்க நாயனார் ஒன்று சொல்லுவார், நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. இந்த பாகுபலி படத்துலையும் கூட வந்து சொல்லியிருப்பாங்க, பெண்களை தொட்டவனுடைய கைகளை வந்து வெட்டுவது தப்பு, தலையை வெட்டுறதா வந்து சரின்னு சொல்லிட்டு இவர் வந்து தலையை வெட்டுவார்ல. அதே மாதிரி இந்த கழற்சிங்க நாயனார் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவை அவங்க மோந்து பார்த்ததுக்கு, அதாவது நுகர்ந்து பார்த்ததுக்கு வந்து அவங்க மூக்கை வெட்டிட்டீங்கல்ல, ஆனால் அந்த பூவை கையில் ஃபஸ்ட்டு எடுத்திருப்பாங்கல்ல, அப்போ நீங்கள் முதல்ல கையை தானே வெட்டியிருக்கணும், ஏன் வந்து நீங்கள் மூக்கை வெட்டுனீங்க, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடைவாளை எடுத்து உடனே தன்னுடைய மனைவியுடைய கைகளை வெட்டிடுவார். இதுதான் அவங்களுக்கு சரியான தண்டனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெட்டினதுன்ன, இதற்கு மேலே இவரை சோதிக்கக்கூடாது, சிவனுக்கு எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து உண்மையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத இறைவன் வந்து உலகுக்கு உணர்த்திட்டார் அப்படிங்கிறத வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சிவனும் பார்வதியும் அவங்க முன்னாடி தோன்றி இந்த கழற்சிங்க நாயனாருக்கு வந்து அருள் கொடுப்பாங்க. இவருடைய அந்த உண்மையான பக்தி வந்து அங்கே இருந்த அத்தனை பேர்த்துக்குமே தெரிஞ்சு இந்த கழற்சிங்க நாயனாரை வந்து போற்றி வழிபடுறாங்க. அப்படிதான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சிவனுக்கும் சிவனடியாருக்கும் வந்து துன்பம் நேர்ந்துடக்கூடாது, எந்த குறையும் ஏற்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழற்சிங்க நாயனார் சிவத்தொண்டு புரிஞ்சே வந்து சிவனடி சேர்ந்தார் அப்படிங்கிறத இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும் பொழுது நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டோம். இவருடைய குரு பூஜை வருது, எப்போ வருது? ஏன்னா ஒவ்வொரு நாயனாருக்கும் ஒரு குரு பூஜை வந்து அவங்கள வழிபடுறோம்ல, அதே மாதிரி இந்த கழற்சிங்க நாயனாருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே வைகாசி மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் வருது. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இந்த கழற்சிங்க நாயனாரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாயன்மார்களை பற்றியான தகவலில் இன்னைக்கு முனையடுவார் நாயனாரை பற்றியும் கழற்சிங்க நாயனாரை பற்றியும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.